இது வந்து உடனடியாக பண்ண நான்கு நாட்களுக்கு முன்னாடியிலிருந்து செய்தித்தாள் ஊடகங்கள் எல்லாம் எல்லாருமே வந்திருக்குது. ஸ்டிக்கர்ல வந்து ஒட்டக்கூடாது, வாகனத்துல வந்து ஒட்டக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு இரண்டாம் தேதியிலிருந்து அதை வந்து அமுல்படுத்தணும் போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆகையால வந்து இன்றையிலிருந்து அமுல்படுத்துறோம். முதல் கட்ட நடவடிக்கையா காவல்துறை எல்லா துறைகளும் இருக்க சொல்லியிருந்தாங்க. அதுல முதல் நடவடிக்கையா வந்து துறை ரீதியாக காவல்துறையிலிருந்து நடவடிக்கை தொடரட்டும் அப்படின்ற முதல்ல காவல்துறையிலிருந்து வாகனங்கள்ல வந்து போலீஸ் அப்படின்னு எழுதியிருக்காங்கல்ல, நம்பர் பிளேட்ல நம்பர் பிளேட்ல எழுதுறவங்களுக்கு மட்டும் நிறுத்தி அவங்களுக்கு விழிப்புணர்வு சொல்லி, ஏ சார் ஏற்கனவே கொடுத்துருக்குறோம், பஸ்ல எல்லாம் வந்திருக்காங்க, அவேர்னஸ் ஏற்கனவே இருக்குது, நீங்க என்ன அகற்றாம இருக்கிறீங்கன்னு சொல்லி அதை எடுத்துருங்க சார் சொல்லிட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் சலான் போட்டுட்டு அவங்க நீங்களே போய் எடுத்துக்கிறீங்க. இதை நீங்க எடுக்காம கேர்லெஸ்ஸா கவனக்குறைவாக விட்டீங்கன்னா அடுத்த முறை யாராவது வா வாகன தணிக்கையில நீங்க மாட்டினீங்கன்னா கண்டிப்பா அது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாவது அஃபென்ஸாக எடுத்துக்கொள்ளப்படும். அது ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆட்டோமேட்டிக்காவே வந்துடும். அதுக்கு வழிவகை செய்யாம நீங்களே வந்து வீட்டில் போய் எடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லிடுவோம். ஃபைன் வந்து ஆன்லைன்ல அவங்களே கட்டிடலாம். இது வந்து சலான் அதுலேயே இருக்கு, டிஃபெக்டிவ் நம்பர் பிளேட் அந்த ஒரு இது நம்ம தானே முன்னுதாரணமா இருக்கணும். காவல்துறை தான் சொல்றோம். அதனாலதான் போலீஸ் துறையிலிருந்து ஆரம்பிக்கிறோம். மற்ற துறையை ஆரம்பிச்சாங்கன்னா கேட்பாங்களே, கேள்வி கேட்க கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் போதே நம்ம வீட்டுல இருந்தே ஆரம்பிப்போங்கிறதுக்காக காவல்துறையில ஆரம்பிக்கிறோம். காவல்துறையை சார்ந்தவர்களை அதை
சார், அடுத்த கட்டமா எல்லாம் வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து
நடைமுறைப்படுத்தும். அது வந்து அதுக்கேற்றபடி உயர் அதிகாரிகள் என்ன சொல்றாங்களோ இப்போதைக்கு எங்களுக்கு அது சொல்லியிருக்காங்க, அதை இன்றைக்கு நடைமுறைப்படுத்தியிருக்கோம். அவ்வளவுதான். நடைமுறைப்படுத்தப்படும், படிப்படியாக நடைமுறைப்படுத்தும். இப்ப முதல் கட்டமா காவல்துறையிலிருந்து சார்ந்தது, அவ்வளவுதான். எடுக்கலையே, அவங்களே தான் அட்வைஸ் பண்ணி அவங்களே தான் எடுக்க சொல்றோம். வந்து நம்பர் பிளேட்ல ஒட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் நான் நாங்கள் நடைமுறைப்படுத்தோம். மற்றது அடுத்தடுத்து என்ன தகவல் வருதோ அதுக்கு ஏற்றபடி நாங்கள் ஆக்ட் பண்ணுவோம். ஆமா, நம்பர் பிளேட்ல காவல் போலீஸ் அப்படின்னு எழுதியிருக்காங்க, அதை மட்டும் தான். இப்போ பேர் வந்து வெப்பேரி போக்குவரத்து ஆய்வாளர் பாண்டிவேலு.